வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஸ்வீட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா உதிரி பால்கோவா. ஆல் ஆவின் பால் வச்சு எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. எனக்கு ரொம்பவே அருமையாக வந்தது. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் கடையில் வாங்குகிற பால்கோவா மாதிரியே சூப்பராக உதிரி உதிரியாக வந்ததுங்க. வாங்க என்னோடய வீடியோவை அப்படியே பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் வரும். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளுங்க, யார் வேணாலும் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான நான்ஸ்டிக் பேனோ இல்லை திக்கான பேன் ஏதாச்சும் ஒன்று நல்லா அகலமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா ஆவின் பால் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். மூணு பேக்கெட் பால் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி அந்த பேனில் ஊற்றிக்கோங்க. சிம்மில் வச்சு தாங்க ஊற்றுறேன் பால்லாம். நான் கட் பண்ணி ஊற்றிட்டு பாலில் தண்ணிலாம் எதுவுமே ஆட் பண்ணாதீங்க. பால் மட்டும்தான் ஊற்றணும். அப்போ தான் நம்மளுக்கு சீக்கிரமாக சுண்டு வரும். இதுவே இப்போ இந்த ஒன்றரை லிட்டர் பாலுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கு குறைஞ்சது மூணு மணி நேரம் கிட்ட ஆச்சுங்க. நான் சிம்மிலேயே வச்சு செய்யணும். அதனால் நம்மளுக்கு டைம் லேட் ஆகும். லேட் ஆனாலும் நம்மளுக்கு அருமையான கடையில் கிடைக்கிற பால் கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்மில் தான் வச்சேன். ஆனால் ரொம்ப நேரமாக இருந்ததுனால பால் நல்லாவே கொதிச்சு சூப்பராக வந்துடுச்சு. இதுக்கு மேலே நம்ம கலரை ஸ்டார்ட் பண்ணிடணுங்க. ஒரு கரண்டி எடுத்து கலந்து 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 விடுங்க. அந்த சைடில் நம்மளுக்கு ஏடெல்லாம் ஒட்டும், நடுவுலையும் ஏடெல்லாம் பிடிக்கும். அதை அந்த கரண்டியாலேயும் நல்லா வழிச்சு வழிச்சு விடுங்க. கரண்டியில் கூட நல்லா ஒட்டுங்க. திக்காக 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 கரண்டியில் கூட அந்த ஏடெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதையெல்லாம் கூட வழிச்சு விடுங்க. கொஞ்சம் பால் மாறாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. நீங்கள் கலந்து விடுறதை விட்டுட்டீங்கனாக்கா பால் வந்து திக்காக இருக்கிறதால நம்மளுக்கு அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பால் மாறாமல் பொறுமையாக கலந்துட்டே இருங்க. சுற்றி சுற்றியோ இல்லை நீட்டாக நீல வாக்குலையோ கலந்து கலந்து விடுங்க. நம்மளுக்கு ஆவின் பால்ன்றதுனால நல்லாவே ஏடு நிறையவே வந்தது. திரும்பவும் நான் கலந்து கலந்து தான் விட்டுருந்தேன். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கலந்து கலந்து விட்டேன். நம்மளுக்கு நல்லாவே தெரியுங்க, கட்டியாகும். நல்லா சுண்ட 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 நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லா கட்டியாகி வந்துடுச்சு. ஒன்றரை லிட்டர் பால் நான் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. சூப்பராக நல்லா சுருண்டு திக்காகி வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி நல்லா இன்னும் திக்கான பிறகு தான் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பால் தண்ணி ஊற்றாமல் நன் நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சறதால அதில் ஆல்ரெடி ஒரு இனிப்பு பதம் வந்துடும். பால் நல்லா சுண்ட காய்ச்சினா நமக்கு இனிப்பு பதம் வந்துடும். அதனால் சுகர் கொஞ்சம் பார்த்தே போடுங்க. இன்றைக்கி நான் பார்த்தேன்னா ஒன்றரை லிட்டர் பாலுக்கு வெறும் எழுபத்தி அஞ்சு கிராம் சுகர் தாங்க போட்டேன். அதுவே கொஞ்சம் நல்லா நல்லா ஸ்வீட் நிறைய தான் இருந்தது. ஏன்னா பால் நார்மலாகவே ரொம்ப சுண்டுச்சுன்னா ஸ்வீட் தன்மை வந்துடும். அதனால் நான் சுகர் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். எழுபத்தஞ்சு கிராம் போட்டேன். எனக்கு அது கொஞ்சம் கரெக்டாக தாங்க இருந்தது. இப்போ பால் இன்னும் கொஞ்சம் சுருண்டு வந்த பிறகு நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம். இது நீங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க கேட்பாங்கங்க, வாங்குனீங்களான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ரொம்ப நாளாக நான் போடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு டைம் இல்லைங்க. இன்றைக்கி டைம் கிடச்சிது, அதனால தான் செஞ்சு இது வீடியோவாக போடலான்னு சொல்லி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும் பால் நல்லா கெட்டியாகி உங்களுக்கு ஒரு மாதிரி அந்த ஒரு மாதிரி ஆஃப் ஒயிட் கலரில் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக வருங்க பால்கோவா. கடையில் வாங்குற பால்கோவா போலவே இருக்கும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம சுகர் ஆட் பண்ணிடலாம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா நான் கலந்து விட்டு விடுறது உங்களுக்கு தெரியும் நல்லாவே. நான் கலந்து விட்டுட்டே தாங்க இருந்தேன். கலரை சொல்லலாம், அந்த சைடில் வரதெல்லாம் நல்லா வழித்து வழித்து விடுங்க. கொஞ்சம் கூட வீணாக்காமல் வழித்து வழித்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணிடுறேன். நீங்கள் சுகர் போட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் கவலைப்படாதீங்க, அது திரும்பவும் நான் கலந்து கலந்து சுண்ட விட சொல்ல அது நம்மளுக்கு கட்டி ஆயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் நெய் பார்த்தீங்கன்னா ஒன்று இல்லைனா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. இப்போ திரும்பவும் நம்ம சுகர் கலந்த உடனே தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி பதம் ஆகிடுச்சு. இப்போ நெய் ஆட் பண்ணிவிட்டு திரும்பவும் நீங்கள் கலந்துட்டே இருந்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா கட்டி ஆகிட்டு அந்த நெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துடும், ஒட்டாமல் வரும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான பதம் வந்திருக்குன்னு அர்த்தம் பால்கோவா. நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு கட் நல்லா கட்டியான பிறகு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நான் கலந்துக்கிட்டே தான் இருக்கேன், பார்க்குறீங்கல்ல, கலந்துக்கிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு திக்காகிடுச்சு. இப்போ வந்து முந்திரி பாதாம் எது வேணுமோ உங்களுக்கு போட்டுக்கோங்க. இல்லைனா நீங்கள் அப்படியே கூட விட்டுடலாம். கடையில் வாங்குற மாதிரி ப்ளைன் பால்கோவாவும் சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப அருமையாக வந்துச்சு. இது ஏன் இந்த ஸ்டேஜில் நிறுத்துறேன்னா ஆறின பிறகு நல்லாவே நம்மளுக்கு திக்காகி வந்துடும். உங்களுக்கு ஒரு பிளேட்டில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆறின பிறகு கடையில் வாங்குற பால்கோவா மாதிரி நம்மளுக்கு திக்காக வந்துருச்சு சூப்பராக. வேணும்னா நீங்கள் நட்ஸ்லாம் மேலே டெக்கரேஷனுக்காக போட்டுக்கலாம், இல்லைனா அப்படியே ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. எனக்கு ரொம்ப அருமையாக வந்தது. என்னோட வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட ரெசிபிஸ் வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you thank you.